குரு பத்தாம் இடத்தில் அதிபதியாக வருவதால் லக்கணம் அவர் வந்து குரு வந்து இந்த மீனை புரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்ன தசா நடக்குது, அடுத்த தசா மாற்றம் என்ன, கோச்சார நிலை என்ன. அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நம்ம ஏதாவது பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் வந்து பிறர் மனதை புண்படுத்தாமல் இனிமையாக பேசக்கூடிய விஷயங்களை நாம் நமக்குள்ள அந்த ஸ்கில் அதை வளர்த்துக்கணும். நம்ம ரொம்ப முக்கியம். மிக எளிதாக மனிதர்கள் வந்து இதில் பாவம் செய்வாங்கன்னா வாக்கு மூலியமாக. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பவுமே பேச்சில் மிக கவனம் தேவை. இன்றைய இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி எட்டாம் தேதி ஒன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு புதன்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் ஏழு முப்பதுக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு இருபத்தி ஒன்றுக்கு. இன்றைய தேதி வளர்பிறை தசமி. வளர்பிறை தசமி திதி முடியும் நேரம் இன்று இரவு ஏழு ஏழு ஆறுக்கு. அதன் பிறகு ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் அமிர்த யோகம், பிறகு சித்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை ஏழு இருபத்தி ஒன்பதிலிருந்து எட்டு ஐம்பத்தி எட்டு வரை. மத்தியான வேளையில் இரண்டு ஐம்பத்தி நான்கிலிருந்து நான்கு இருபத்தி மூன்று வரை. இரவு வேளையில் எட்டு இருபதிலிருந்து பத்து பத்தொன்பது வரை. ராகு கால நேரம் மதியம் மூன்று இருபத்தி மூன்றிலிருந்து இரண்டு ஐம்பத்தி நான்கு வரை. யமகண்ட நேரம் காலை எட்டு ஐம்பத்தி எட்டிலிருந்து பத்து இருபத்தி ஏழு வரை. குளிகன் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறிலிருந்து மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து வரை. சந்திராஸ்தம ராசி துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை இரவு ஒன்பது ஒன்றுக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு தனம், ரிஷப ராசிக்கு பயம், மிதுன ராசிக்கு அலைச்சல், கடக ராசிக்கு பாராட்டு, சிம்ம ராசிக்கு இழப்பு, கன்னி ராசிக்கு பரிவு, துலாம் ராசிக்கு லாபம், விருச்சிக ராசிக்கு முயற்சி, தனுசு ராசிக்கு சினம், மகர ராசிக்கு ஆசை, கும்ப ராசிக்கு தடங்கள், மீன ராசிக்கு பாசம். இன்று நம்ம பார்க்க போகிற லக்கணம் வந்து நம்மளுடைய பன்னெண்டு ராசிகளிலே பன்னெண்டாம் ராசியாக விளங்கும் மிதுன மீன லக்கணக்காரர்களுக்கு யார் சுபர் யார் அசுபர் என்ற விளக்கத்தை பார்ப்போம். மீன லக்கணக்காரர்களுக்கு சந்திரன் வந்து ஐந்தாம் இட வீட்டோட அதிபதியாக வருகிறார். அவர் சுபராக வருகிறார். செவ்வாய் ஒன்பதாம் வீட்டு அதிபரும் சுபராக வருகிறார். யோகாதிபதியாக வருபவரும் சந்திரனும் செவ்வாயும். குரு பத்தாம் இடத்தில் அதிபதியாக வருவதால் லக்கணம் அவர் வந்து குரு வந்து இந்த மீன லக்கணக்காரர்களுக்கு லக்கணாதிபதியாக வருகிறார் அல்லவா, அவரும் இவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் தான். குருவும் செவ்வாயும், அதாவது இந்த லக்னக்காரர்களுக்கு மீன லக்னக்காரர்களுக்கு குருவும் செவ்வாயும் கூட்டாக ஏதாவது ஒரு ராசியில் இருந்தால் இவர்களுடைய யோகம் வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் மிக சிறப்பான பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கும்.
பாபிகள் வந்து சொல்லக்கூடிய, அதாவது அசுபர்கள் என்று நம்ம சொல்லக்கூடியவர்கள் வந்து இந்த லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன், புதன், சூரியன், சனி பதினொன்றாம் இடத்திற்கு அதிபதியாக வருவதால் விசேஷ மாரகஸ்தான அதிபதியாக இருக்கும். இவர்களுக்கு வந்து புதன், சனி, சூரியன் ஆகு ஆகியோரும் இவர்களுக்கு மாரகம் செய்யக்கூடிய வல்லமை உள்ளவர்கள். மீன லக்னக்காரர்கள் வந்து உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு உங்களுடைய ஜாதக கட்டங்களை நீங்கள் கவனித்து பார்த்து உங்களுக்கு இப்போ நடக்கிற உங் இப்போ உங்களுக்கு ஒரு மாரக திசையோ அல்லது பாதக திசையோ நடக்கிறதுனா நீங்கள் உங்கள் ஜோதிடரை அணுகி அது அதுக்கான விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கும் ஸ்மூத்தாக போகணும் உங்கள் வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் நீங்கள் வந்து ஜோதிடர்கள்ட்ட வந்து உங்களுடைய ஜாதகத்தை காட்டி அதற்கான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். சில சமயங்களுக்கு வந்து பொதுவாகவே எல்லோருமே கஷ்டகாலம் வந்த பிறகு தான் போய் ஜோதிடத்தை எடுத்துகிட்டு போய் பார்க்குறாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. நம்ம வந்து என்னென்ன தெ புரிஞ்சுக்கணும், அதாவது என்னென்ன தசை நடக்குது, அடுத்த தசா மாற்றம் என்ன, கோச்சார நிலை என்ன என்பதையெல்லாம் நீங்கள் வந்து சிறந்த ஜோதிடர்களை அணுகி தெரிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு துணையாக வரும். ஒரு ஏன்னா ஜோதிடம் என்றாலே அது ஒளியை குறிப்பது. உங்களுடைய வாழ்க்கையின் ஒளி எங்கே இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுவதே இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பதை மறந்து விடாதீர்கள். தயவு செஞ்சு என்னுடைய பதிவுகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து சொல்லுங்கள். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.